ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு மிதுன ராசிக்கார பிள்ளைகளே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, ஆகஸ்ட் மாதம் முடிவதற்குள் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான திருப்பங்களை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள் என உங்கள் தாயானவள் உங்கள் ஜாதகத்தை கணித்துவிட்டு சொல்ல வந்திருக்கிறேன். அதனால் இந்த பதிவினை முழுமையாக கேள் என் தங்கமே. மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் ராகு பத்தாம் வீட்டில் இருப்பதால் வேலையில் வெற்றியை தருவார். உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் பிற திறமைகளை நீங்கள் பயன்படுத்தி வெவ்வேறு பணிகளை நீங்கள் செய்ய முடியும். மற்றவர்களுக்கு சவாலாக தோன்ற போகிறீர்கள் மற்றும் பணியிடத்தில் நம்பகத்தன்மையை ஏற்படுத்தும் பணிகளை நீங்கள் எளிதாக செய்ய முடியும். ஏழாவது வீட்டின் அதிபதியான குரு பனிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் கூடுதல் ஆதாரங்களால் வியாபார பலன்கள் உண்டாகும் மற்றும் சரியான விதமான முன்னேற்றத்தை அனுபவிக்கப் போகிறீர்கள். ஆனால் எந்த விதமான பரஸ்பர தகராறையும் தவிர்க்க வேண்டும். மிதுன ராசிக்காரர் வணிக கூட்டாண்மைகளை முழுமையாக கவனித்து கொள்ள வேண்டிய நேரமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இதனால் கூட்டாளிகளில் வாக்குவாதம் மற்றும் சண்டைகள் ஏற்படக்கூடலாம். இதனை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஐந்தாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் புதனுடன் சேர்ந்து மூன்றாம் வீட்டில் அமர்வார். இதன் மூலம் கல்வித்துறையில் தகுந்த முடிவுகளை நிச்சயமாக நீங்கள் எடுக்க முடியும். படிப்பில் குறைவு இருக்கலாம், ஆனால் படிப்பில் ஆர்வம் இருக்கும். நீங்கள் கடினமாக உழைப்பீர்கள். தெரியாத தலைப்புகளை பற்றி தெரிந்து கொள்ளும் ஆர்வம் உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். இதன் மூலம் பாடங்களை சிறந்த முறையில் அறிந்து புரிந்து கொண்டு அவற்றுடன் முன்னேறவும் உங்களால் முடியும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கல்வியில் நல்ல காலம் அமையும். சூரியன் இரண்டாவது வீட்டில் அமைந்திருப்பதால் உங்கள் பேச்சு சற்று கடுமையாக இருக்கும். யாரிடமும் எதையும் வெளிப்படையாக சொல்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அது உறவை கெடுக்கக்கூடிய காலமாகவே இருக்கின்றது. குடும்ப வருமானம் உயரும் மற்றும் குடும்பத்தின் நிதிநிலையும் உயரும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் புதனுடன் மூன்றாவது வீட்டில் அமர்வதால் ஜாதகக்காரர்கள் தங்கள் அன்பிற்கு நிறைய பங்களிப்பீர்கள். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் உங்கள் அன்புக்குரியவரை மகிழ்ச்சியடைய செய்யும் மற்றும் அவர்களின் முகத்தில் புன்னகையை வரவழைக்கும். விஷயங்களை செய்வதில் உங்களுடைய ஆர்வம் அதிகமாகவே இருக்கும்.
இன்பத்திலும் துன்பத்திலும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பீர்கள். உங்கள் நண்பர்களுக்கு உங்கள் காதலியை அறிமுகப்படுத்தவும் இந்த நேரத்தில் முடியும். உங்கள் துணையுடன் நல்ல ஒருங்கிணைப்பு உங்களுக்கு ஏற்படக்கூடும். அது உறவுக்கு ஏற்றதாக இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் செவ்வாய் பனிரெண்டாம் வீட்டில் அமர்வதால் ஏழாவது வீட்டில் மொத்த பார்வையும் இருக்க போகிறது. மாதம் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே காணப்படும். இதனால் திருமண வாழ்வில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. ஈகோ மோதல்கள் காரணமாக உங்கள் மனைவியுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளன. உறவில் பிரச்சனைகள் வரக்கூடும் என்பதால் இந்த சூழ்நிலைகளை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். மிதுன ராசிக்காரர்களே, சனி ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து மாத தொடக்கத்தில் பதினோராம் வீட்டை பார்ப்பார். மாதத்தின் பிற்பாதியில் சூரியன் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் நிதிநிலை சீராக இருக்கும். பண பற்றாக்குறையையும் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். மாதத்தின் தொடக்கத்தில் குரு மற்றும் செவ்வாய் பனிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் செலவுகளை தொடர்ந்து செய்யக்கூடிய நேரமாக இது அமையும். வீட்டு செயல்பாடுகளுக்கு செலவுகள் அதிகம் ஏற்படும். ஜாதகக்காரர்கள் இந்த மாதத்தில் பணிகள் மற்றும் சொத்துக்களை வாங்குவதற்கும் விற்பதற்கும் பணம் செலவழிக்க வேண்டி இருக்கும். ராசி அதிபதியான புதன் சுக்கிரனுடன் சேர்ந்து மூன்றாவது வீட்டில் அமைந்து சிறப்பாக பார்ப்பதால் செவ்வாய் அதன் மீது முழு பார்வையையும் பெற்று அவர்களின் உடல் நலத்தில் தொல்லைகளை உண்டாக்கக்கூடிய நேரமாக இது இருக்கின்றது. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் பலவிதமான மாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் உண்டாகும். இதில் நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்களும் இருக்கிறது. அதே போல குடும்ப விஷயங்களில் சில நெருக்கடிகளையும் எதிர்கொள்ள நேரிடலாம். ஆன்மீக ரீதியான ஈடுபாடு அதிகரிக்கும். தொலைதூர பயணம் அல்லது நீண்ட நேர பயணம் செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு அல்லது குடும்பத்தில் உள்ள முதியவர்களுக்கு, குழந்தைகளுக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. நீங்கள் சொல்வதை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படலாம். எனவே பேச்சில் தெளிவு அவசியம். தொழில், உத்தியோகம் மற்றும் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மிதுனராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் திருப்தியாக இருக்கும். உங்களது கடந்த கால முயற்சிகளில் இருந்து அல்லது முதலீடுகளில் இருந்தும் உங்களுக்கு பெரிய தொகை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வராமல் இழுத்தடிக்கப்பட்ட பணமும் கைக்கு வரவேண்டிய நேரமாக இது உங்களுக்கு இருக்கின்றது.
மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை மற்றும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட செலவுகள் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவு மற்றும் உடன் பிறந்தவர்கள் உடனான உறவு மேம்படும். உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி கடந்த கால பிரச்சனைகளை மீண்டும் பேசாமல் இருந்தாலே பல சிக்கல்களை தவிர்க்க முடியும். உங்கள் ராசி அதிபதி புதன் வக்ரம் அடைவது தேவையில்லாத குழப்பங்களையும் வாக்குவாதங்களையும் ஏற்படுத்தும் என்பதால் குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். மிதுன ராசிக்காரருக்கு ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே நீங்கள் எந்த துறையில் என்ன வேலை செய்தாலும் வணிகம் செய்தாலும் மிக மிக அனுகூலமான மாதமாகவே இருக்கும். வெளிநாட்டில் வசிக்கும், வெளிநாட்டில் உத்தியோகம் செய்யும் மிதுன ராசியினருக்கு இது அற்புதமான மாதமாக அமையும். அதே நேரத்தில் உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழலும் உருவாகும். அதாவது வேலை பளு அல்லது பணிச்சுமை அதிகரிக்கும். போதிய ஓய்வு எடுப்பதற்கான நேரம் கிடைக்காது. ஆனால் இவை அனைத்துமே தொழில் ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் பண வரவு மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பாராத இடங்களில் இருந்து உதவியும் ஆதரவும் கிடைக்கும். மருத்துவ செலவுகளும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான செலவுகளும் கணிசமாகவே அதிகரிக்கும். எனவே கூடுதல் வருமானம் வருகிறது அல்லது திடீரென்று பணம் கிடைக்கிறது என்று அதிகப்படியாக செலவு செய்வதை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. குடும்பத்துக்காக செய்யும் செலவும் உடன் பிறந்தவர்களுக்காக ஏற்படும் செலவு, அவர்களுக்காக நீங்கள் விட்டு கொடுத்து செல்வதும் இவை அனைத்துமே மிக முக்கியம். எனவே மிதுன ராசிக்காரர்களே, ஸ்ரீ விஷ்ணு ஸ்தோத்திரத்தை தினசரி நீங்கள் உச்சரித்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய நன்மைகள் அனைத்தும் உங்களை வந்தடையும். உங்களின் மனதில் இருக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகள் விலகி அவை அனைத்தும் உங்களுக்கு நன்மையாகவே வந்து சேரும். என் அன்பு பிள்ளையே, இந்த மாதத்தின் பலன்களை முழுமையாக தெரிந்து கொண்டு பரிகாரங்களை முறையாக செய்து வந்தால் உங்களின் நல்ல பலன்களை முழுமையாக பெற்று தீமையான பலன்களில் இருந்து விலகி ஒரு நல்ல அமைதியான மனநிறைவான வாழ்வை நீங்கள் பெற்று விடுவீர்கள். நல்லதையே நினைத்தால் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் எப்போதும் உன்னுடனே இருந்து உன்னை வழிநடத்துவேன் என்பதை நீ மறந்து விடாதே. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.